மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட ஹபீப் நகர் பிரதேசத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை இரண்டு மணியளவில் காட்டு யானைகள் நுழைந்து சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மூதூர் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக அமைந்துள்ள ஆற்று பகுதியூடாக இரண்டு காட்டு யானைகள் ஆற்றை கடந்து ஹபீப் நகர் பகுதிக்குள் நுழைந்துள்ளன. நுழைந்த காட்டு யானைகள் ஹபீப் நகர் பகுதியைச் சேர்ந்த ஜபாப் என்பவரின் காணியை சேதப்படுத்தியுள்ளன. அங்கிருந்து இரண்டு தென்னை மரங்கள் பெருமளவில் சேதமடைந்துள்ளதுடன் காணியை சுற்றி பாதுகாப்பு கருதி அமைக்கப்பட்டிருந்த தடுப்பு வேலிகளும் பகுதி அளவில் சேதமடைந்துள்ளன. காட்டு யானைகள் நுழைந்ததை அவதானித்த அப்பகுதி மக்கள் சத்தமெழுப்பி யானைகளை விரட்டியுள்ளனர். இதுவரை ஹபீப் நகர் பகுதிக்கு யானைகள் நுழைவதில்லை என்றதும் இவ்வாண்டில் முதல் முறையாக இத்தகைய சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தை அடுத்து யானைகள் மீண்டும் நுழையும் அபாயம் குறித்து அப்பகுதி மக்கள் மத்தியில் பெரும் அச்சம் நிலவுகின்றது. இந்நிலையில் வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகள் விரைந்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மணி இருக்கும். ரெண்டு மணியில இருந்து யானை வந்து இந்த தென்னை மரம் ரெண்டையும் இந்த கேட்டை அந்த தட்டியை உடைச்சி இந்த தெ தென்னை மரம் இரண்டையும் மட்டையெல்லாம் இழுத்து சேதப்படுத்திடுச்சு.
யானை நைட்டு அங்கே ரெண்டு மணிக்கு அங்கே வந்து அந்த முன்னுக்கு வந்து தென்னம்பிள்ளையெல்லாம் அடித்து அந்த அந்த அப்புறம் போலீஸாக்கள் சொன்ன இங்கே கடைக்கு வந்து யானை வந்து கொஞ்சம் மக்களையெல்லாம் கொஞ்சம் கவனமாக நிற்க சொல்லி அப்படின்னு சொல்லி அப்புறம் இது வழியே வந்து இவர் ஜப்பானான வேலியெல்லாம் போட்டு அடித்து அந்த தென்னம்பிள்ளையெல்லாம் எடுத்து மட்டையெல்லாம் அடித்து பிச்சு இந்தாக்கிய மரத்தில் இந்தாக்கிய பணம் தென்னை மரத்தையெல்லாம் போட்டு மட்டையெல்லாம் முறிச்சு நல்லா. ஆனால் ஆட்கள் வந்து சிக்குப்படையில்.